நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிகினர்ஸ்க்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸை நம்ம இன்ச் டேப் வச்சு எப்படி அளந்து அளவு பிரிக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஃபார்முலா ப்ளவுஸ் நிறைய பேருக்கு எல்லா அளவுகளும் புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸையும் நம்ம அப்படியே வச்சு நம்ம அளவு எடுக்கும்போது முக்கியமாக உங்களுக்கு இந்த ஷோல்டரும் கழுத்து பிரச்சனை, ஆம்ஹோல் பிரச்சனை அதிகமாக இதில் டவுட் வந்துன்னே இருக்கும். எப்படி தைச்சாலும் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் லூஸ் கொடுத்துட்டே இருக்கும். அதாவது ஷோல்டர் இறங்கும், அது எதனால் இறங்குதுன்னு தெரியாது, நம்ம கரெக்டாக வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஷோல்டர் இறங்குறதும் இந்த ஆம்ஹோல் லூஸ் வர்றதும் இல்லை கழுத்தோட அகலம் எடுக்கிறதுலையும் நிறைய பிரச்சனை வரும். அந்த மாதிரி ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம கரெக்டான அளவில் இன்ச் டேப்பால் எப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸில் நம்ம எப்படி அளவு வச்சு வெட்டலான்றதை பற்றி பார்க்கலாம். இந்த அளவு ப்ளவுஸில் வந்து எப்படி ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக அளவு எடுக்கணுன்றதை ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. நம்ம எத்தனை அளவுகள் எடுக்கலாம், அதை எப்படியெல்லாம் எடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பழைய காலத்துலேருந்து நம்ம எப்படி அளவு அளவு வந்து அளவு துணியை வச்சு நம்ம ஈஸியாக எப்படி அதிகமாக அளவுகள் இல்லாமல் மார்க் பண்ணுவாங்கன்றதையும், அளவு அது புரியாத நம்ம புரியாத இருக்கிறவங்களுக்கு இன்ச் டேப் வச்சு நம்ம எப்படி அளவுகள் எடுத்து பிரிக்கலான்றதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உயரத்தை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எத்தனை அளவுகள் நான் எடுக்கணுன்றதை நான் எழுதி வச்சுருக்கேன். உயரம் எப்பயுமே முழங்கோட உயரம் நம்மளுக்கு கழுத்து பெண் கழுத்தை எடுக்க மாட்டோம்.
இதனுடைய ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே பாருங்கள். நன்றி.